எத்தனை எண்ணிக்கையில் நம்மகிட்ட இருக்கு? தாய்க்கோழிகள் எவ்வளோ இருக்கு? அதுக்கான சேவல்கள் எவ்வளோ இருக்கு? குஞ்சுகள் எவ்வளோ இருக்கு?
சார் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 40 இடத்துல வந்து பேரண்ட்டை விட்டு வளர்த்திக்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஸோ இந்த டிசீஸு கொஞ்சம் வந்து விஷம் வச்சு கொண்டுட்டாங்க. ஸோ அதுலேருந்து முக்கியமாக வந்து ஒரு 10 இடத்துல மட்டும்தான் இப்போ விட்டுருக்கேன் இப்போதைக்கு.
ம் ம். இப்போதைக்கு. ஓகே ஓகே.
இதுக்கு மேலே தான் மீண்டும் அவங்களுக்கெல்லாம் பழைய இவங்களுக்கெல்லாம் தரணும்.
தரணும். ஓகே.
ஸோ வந்து இந்த 10 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணைக்கு வந்து 50 பெட்டை, ஒரு 10 சேவல் கம்பல்சரி இருக்கும்.
ம். Okay okay.
So அங்கேயே வந்து 500 ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட வந்து நம்ம ஃபார்மில் ஒரு 200 பொட்டை இருக்குது.
ஒரு 200 பெட்டை இருக்கு.
சேவல் வந்து 50 சேவல் இருக்குது.
50 சேவல். குஞ்சுகள்
குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு தான் நிற்கவே மாட்டேங்குது. ஒன் டேலேயே போயிடுது, ஒன் டேலேயே போயிடுது.
எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு போயிடுது இல்லைங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 1500க்கு மேலே ஆர்டர்ஸ் இருக்குது.
சரி.
1 மந்த்லேருந்து 4 மந்த் வரையும்.
ஆர்டர்ஸ் இருக்கு,
ஸோ அதுக்கு உண்டான சிக்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 300 சம்திங் தான் வெளில வச்சுருக்கேன்.
இருக்கும். ஓகே
மீதி எல்லாமே ஒன் டே சிக்காகவே வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுது.
ஓகே.